இந்த மூங்கிலுக்கும் இந்த மூங்கிலுக்கும் வேறுபாடு இருக்குது.
அது காஞ்சிருக்கு, இது பச்சையா.
அது மட்டும் இல்லை, இது உள்ள கூடு கூடாக இருக்கும். இதுக்குள்ளே நீ வெட்டி பார்த்தீங்கன்னா கூடாக இருக்கும். இது வந்து அப்படி இருக்காது. உள்ளே வந்து அந்த ஓட்டை சின்னதாக இருக்கும். ஓட்டை வந்து சின்னதாக இருக்கும். அதனால இது வந்து கொஞ்சம் கடினமான மூங்கில். இது பூச்சி அடித்து வீணாக போகாது. இது விரைவாக வீணாக போயிடும். அதே மாதிரி இப்போ நம்ம இதை வாட்டி எடுக்கிறது வந்து கொஞ்ச நேரம் அதிகமாக நெருப்பில் வச்சுருந்தா கூட என்ன பண்ணும், இது தாங்கும். அதை வந்து நெருப்பில் அதிகமாக காட்டினீங்கன்னாக்கா என்ன ஆகும், வெடிச்சு போயிடும். இது வந்து என்ன மூங்கில்னா கூட்டு மூங்கில். இந்த மூங்கிலுக்கு பேர் கல் மூங்கில். என்ன மூங்கில்? மூங்கில்ல ரெண்டு வகை இருக்குன்னு தெரிஞ்சுக்கோ. இது வந்து எடை கொஞ்சம் அதிகமாக இருக்கும், இது எடை குறைவாக இருக்கும். உள்ளே வந்து சதைப்பகுதி குறைவாக இருக்குது, இது சதைப்பகுதி அதிகமாக இருக்குது. கொஞ்சம் குண்டா இருக்கிறவங்க எடை அதிகமாக இருப்பாங்க இல்லையா? சரி, அது மாதிரி தான். புரியுதா? இந்த மூங்கில நிமித்திட்டோம். இந்த மூங்கில வந்து நான் வந்து என்ன பண்ணிடுறேன், நிமித்தி அதோட கட்டுறதுக்கு உயரம் போதாது இல்லை, இது வந்து கட்டுறதுக்காக பண்ண போகிறோம். சரி.